ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, அதாவது குரு ராகவேந்திரருடைய புகழ் பரப்பும் அடுத்த நிகழ்ச்சியாக இல்லந்தோறும் குரு ஸ்தோத்திர பாராயணம் குருபாத சேவையுடன் அப்படி ஒரு நிகழ்ச்சியை வந்து நாம் வந்து ஏற்கனவே பதிவிட்டிருந்தோம். மந்த்ராலய பீடாதிபதி சுபதேந்திர தீர்த்தர் சுவாமிகளை சமீபத்தில் சந்தித்து அவரிடம் ஆசி பெற்று இப்பொழுது அந்த யாத்திரையை தொடங்குகிறோம். அதையெல்லாம் கடந்த பதிவிலே பார்த்திருப்போம். இன்று ஞாயிற்றுக்கிழமை, இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நன்னாளிலே இந்த யாத்திரை தொடங்குகிறது. முதன் முதலாக இந்த சிலாரூபம் இந்த பெட்டிக்குள்ளே தான் இருக்குது. அதாவது மூலராமர் பூஜை அப்படி சொல்லுவாங்க இல்லையா, மூலராமர் பெட்டி இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, சுவாமி ஒவ்வொரு இடத்துக்காக கொண்டு போவதுங்க. அதே மாதிரி இந்த ராகவேந்திரர் இந்த பெட்டிக்குள்ளே இருக்கிறாரு சிலாரூபராயர். இந்த கீழே இருக்கிறது வந்து ராகவேந்திரருடைய பாதம். இதை வந்து பக்தாளு இல்லத்துக்கு கொண்டு போய் அங்கே அவங்க கரங்களால் பூஜைகள்லாம் செய்து அதன் பிறகு அங்கே ஆராத்தி அர்ச்சனை குருஸ்தோத்திரம் எல்லாமே சொல்லி அங்கே இருக்கும் பக்தர்களுக்கு ராகவேந்திர பெருமையை சொல்லி பிறகு குமரி மந்திராலயத்தில் இந்த இடத்துல வந்து வச்சுருவோம். இப்போ இந்த ஒரு சின்ன ஃபோட்டோ வச்சுருக்கோம். இந்த இடத்துல சிலாரூபம் வந்துடும். இந்த இடத்துல பாதம் வச்சுக்கிட்டு அதன் பிறகு இங்கே வந்து நெய் விளக்கெல்லாம் கொளுத்துப்பாங்க. இப்படி ஒரு ராகவேந்திர சுவாமியை புகழ் பரப்புவதற்காக அவருடைய புகழை எல்லா இடத்திற்கும் எடுத்து செல்லும் விதமாக இந்த பயணத்தை நாங்கள் மேற்கொள்கிறோம். வாருங்கள், இப்பொழுது முதல் பக்தர் இல்லத்திற்கு போவோம். அங்கே நடக்கும் நிகழ்ச்சிகளை பார்த்துவிட்டு அதன் பிறகு இரண்டாவது பக்தர் வீட்டுக்கும் போவோம். அந்த பக்தர்களுடைய கருத்துக்களையும் கேட்போம். வாருங்கள். முதல் இல்லமான திரு பால்துறை அவர்களுடைய இல்லத்துக்கு நம்ம சென்று கொண்டிருக்கிறோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ராகவேந்திரருக்கு இப்படி ஒரு நிகழ்ச்சி பண்ணலாமா அப்படின்னு தியானத்தில் நாங்கள் வந்து யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது குருஸ்தோத்திரம் பண்ணி முடித்த உடனே அந்த ஸ்கீம், அதாவது அந்த திட்டம் சொல்லுவோம் இல்லையா, அந்த திட்டத்துக்கு வந்து அச்சாரம் போடுவது மாதிரி திரு பால்துறை அவர்களுடைய அலைபேசி வந்து சுவாமிக்கு ஏதாவது கைங்கரியம் பண்ணணும்னு சொல்லும் பொழுது, இந்த விஷயத்தை சொல்லும் பொழுது அவ்வளவு ஆனந்தமாக இந்த சிலாரூபம் வந்து வடிவமைக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, அந்த பாதமும் அதை நம்ம தயார் பண்ணோம், எல்லாமே நம்ம பார்த்துருந்தோம். இப்பொழுது அவருடைய இல்லம் 5 கிராமம் என்ற இடத்துக்கு போயிருக்கிறோம். ஏற்கனவே நாம் சொன்ன மாதிரி ராகவேந்திரரை ஒவ்வொரு வீட்டுக்கு கொண்டு போய் அங்கேருந்து குருபாத சேவையெல்லாம் பண்ணி குருபாராயணத்தெல்லாம் வந்து அங்குள்ள மக்களுக்கு தெரிவிக்கணும் அப்படிங்கிற முறையில் இல்லந்தோறும் குருஸ்தோத்திரம் குருபாத சேவையுடன் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஒரு நிகழ்ச்சி ஆரம்பிச்சிருக்கோம். அந்த நிகழ்ச்சி நாங்கள் வந்து தியானத்தில் நினச்சது உண்மைதான். ஆனால் நினைக்கும் போது யாரை வச்சு செய்யலாம் சொல்லும் பொழுது சாட்சாத் திரு பால்துறை அவர்கள் என்னுடைய நண்பர், என்னுடைய BSNL வந்து விஜிலன்ஸ் ஆஃபீஸராக இருந்தவங்க. அவரை கருவியாக்கி ராகவேந்திர சுவாமி வந்து இப்படி ஒரு நிகழ்ச்சியை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்திற்கு முன்னாடியே யோசிக்கப்பட்ட திட்டம் அது நிறைவு பெற்று சமீபத்தில் மந்திராலயம்லாம் போயிட்டு இன்றைக்கி நீங்கள் இப்போ பார்த்துட்டே இருக்கிறீங்க வீடியோவில். இந்த வீடியோ காட்சிகள்லாம் பாருங்கள். அவங்க கரங்களால் அபிஷேகம் பண்ணுறது, அவங்க கரங்களால் ஆராத்தி எடுக்கிறது, அவங்க கரங்களால் அர்ச்சனை பண்ணுறது, அவங்களுக்கு வந்து அவ்வளவு சந்தோஷம். எல்லாரும் வந்து கருவறையில் போய் வந்து பூஜை பண்ண முடியாது. ஆனால் நமக்கு சுவாமிக்கு செய்யணுமே, ஆனால் நம்ம வீட்டில் ஒரு பாக்கியம் இல்லையே அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இன்றைக்கி ஒரு புது அனுபவமாக இருந்தது. இங்கே வந்து நாங்கள் வெறும் ஏதோ அபிஷேகம் பண்ணி குருஸ்தோத்திரம் சொல்லிட்டு போகலை. ராகவேந்தருடைய சரித்திரத்தை, அவர் பிறந்தது, பிருந்தாவனம் அடைந்தது, அவருடைய யுகம் என்ன, எதற்காக வந்தார் என்பதெல்லாம் கொஞ்சம் சுருக்கமாகவும் நாங்கள் சொல்லியிருந்தோம். ராகவேந்தருடைய வாழ்க்கை வரலாற்றெல்லாம் வந்து உலகங்கள்லாம் எடுத்துகிட்டு போக முடியாது. ஆனால் நம்மளுடைய ஜீவன் இருக்கும் வரை ஒருத்தருக்காவது ராகவேந்திர பற்றி நம்ம சொல்லி கொடுத்தாலே நம்ம வந்து இந்த ஜென்மத்தில் பெரும் பாக்கியம்னு நினைக்கிறேன். அப்படி இந்த இல்லந்தோறும் குருஸ்தோத்திரம் என்ற நிகழ்ச்சி மூலமாக இன்னும் அடுத்த இல்லத்திற்கும் நாங்கள் செல்ல இருக்கிறோம் வடசேரி பகுதியில். இப்பொழுது இந்த பால்துறை ஐயா அவர்களுடைய வீட்டுக்கு வந்திருக்கோம். அவரும் அவருடைய நண்பரும் இருக்கிறாங்க. இப்போ அந்த நிகழ்ச்சியை பற்றி, இந்த அனுபவத்தை பற்றி நாம் அவரிடமிருந்தே தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா பக்தால் சொல்லும்பொழுது தான் அதனுடைய உணர்ச்சி நமக்கு தெரியும். இப்போ அவரை சந்திப்போம், வாருங்கள். சார், உங்களுடைய அனுபவத்தை பக்தாளுக்கு பகிர்ந்துக்கணும்.
ஓம் ஸ்ரீ ராகவேந்திரா நமக. அதாவது நாங்கள் ராகவேந்திர சாமி கோயிலுக்கு இப்போ ஒரு 3 வருஷமாட்டு போயிட்டுருக்கோம். அதுவும் நம்ம மணிகண்டன் சார் சொல்லி தான் எங்களுக்கு ராகவேந்திர சாமியை அறிமுகமாகிடுச்சு. எங்களுக்கு எது வேண்டுனாலும் செய்து தரக்கூடிய சக்தி அந்த ராகவேந்தர்கிட்ட இருக்குது. நான் இப்போ எங்கள் நண்பர் வேலாயுத பெருமாள் இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணோம். அப்போ அது நல்லபடியாக முடியணும் அப்படிலாம் ராகவேந்திர ராயர்கிட்ட நல்லா வேண்டி வச்சுருந்துறோம். அப்படி அது வந்து நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லாமே நடந்தது. பிறகு அது நாங்கள் மார்ச் மாதந்தோறும் மார்ச் மாதம் ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் மந்திராலயத்துக்கு போகிறது உண்டு. ஆனால் இந்த வருஷம் மந்திராலயத்துக்கு போக முடியல. ஆனால் ராயரே எங்கள் வீட்டுக்கு வந்து எங்களுக்கு ஆசி வழங்கினது, நாங்களே எல்லாம் பூஜையெல்லாம் செய்தது, அந்த பூஜாரியார் எல்லாமே எங்கள் கரங்களை வச்சு செய்தது வந்து எங்களுக்கு ரொம்ப ஆனந்தம், ரொம்ப மகிழ்ச்சி.
நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு 3 பேர் சேர்ந்து ஒரு பார்ட்னராட்டு ஒரு ரியல் எஸ்டேட் தொழில் ஒன்று ஆரம்பித்தோம். அதில் எவ்வளோ கஷ்டங்கள் வந்து அவ்வளோ கஷ்டங்களையும் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி வந்து எங்களுக்கு நிறைவாக நிறைவேற்றி தந்து எங்களுக்கு ரொம்ப அதாவது எவ்வளோ இன்னல் நடக்க முடியாத கூட நடத்தி தந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருந்து எங்களுக்கு நல்லபடியாக முடிச்சு தந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஆண்டவர் தான் ஸ்ரீ ராகவேந்திரர் ரொம்ப நன்றி சொல்லியிருக்கேன். அவ்வளோதான்.
சாருடைய வார்த்தைகளில் நம்மளுடைய உணர்வை புரிய முடிகிறது. அவருக்கு வார்த்தைகளை கோர்க்க முடியவில்லை. ஆனால் மலர்களால் என்னை நிறைய கோர்த்திருக்கிறார் ராயருக்கு. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இல்லந்தோறும் நாங்கள் வருவோம், நாங்கள் வர தயாராக இருக்கிறோம். உங்களுக்கு உங்கள் இல்லத்திற்கும் வருவதற்கு கீழ்கண்ட அந்த அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம வந்து பால்துறை அவர் வீட்டில் வந்து முடிச்சுக்கிட்டு நேராக அங்கே வந்திருக்கிறோம். அதாவது காலையில் வந்து அங்கே இல்லந்தோறும் குருஸ்தோத்திரம் குருபாத சேவையோட நடந்தது. காலையில் வந்து குருபாத சேவை வந்து பால்துறை அவருடைய வீட்டில் இருந்தது. இப்போ மாலை நேரம் ஒரு 5:30 மணிக்கு ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட மணி 7:15 ஆகிடுச்சு. இப்போ தான் பூஜை முடிஞ்சு அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. இது யார் மணிகண்டன் இவர் வந்து என் பேருடையவர் தான். இவர் ராகவேந்திரருடைய தீவிர பக்தர். ஏகாதசி விரதம் என்னை பார்த்து இருந்தேன்னு சொன்னார். உண்மையில் நான் ஒரு காலத்தில் வந்து தண்ணி கூட குடிக்காமல் இருந்தேன், கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷமாட்டு. ஆனால் எனக்கு இப்போ வந்து உடல்நிலை சரியில்லாதனால எனக்கு இருக்க முடியல. அந்த இடத்த இவர் பிடிச்சிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ குமரி மந்திராலயத்தில் நிறைய பேர் ஏகாதசி விரதம் இருந்தாலும் கூட இந்த மணிகண்டன் வந்து அவருடைய காலையில் தொழிலுக்கும் போய்கிட்டு தண்ணி கூட குடிக்காமல் முழு நேரம் பட்டினி. இத்தனைக்கும் பார்த்தோன்னா முந்தின நாள் வந்து சாயங்காலம் சாப்பிட மாட்டார், பழம் மட்டும் தான் சாப்பிடுவார். அப்புறம் மூணாவது நாள் தான் துவாதசிக்கு வந்து நம்ம குமரி மந்திராலயத்தில் பாரணியில் கலந்தக்கூடிய அற்புதமான பக்தர் ராகவேந்திரன்னா அவ்வளோ உயிர். இன்னைக்கு கூட அவர் சொல்கிறாரு, டெய்லி சாயங்காலம் போய் கோயிலை போய் லேசாக முடிஞ்ச அளவுக்கு க்ளீன் பண்ணிட்டு வரணும், அங்கே சாமானை மட்டும் வச்சிருங்க அப்படிம்பாரு. அப்படிப்பட்ட ராகவேந்திரருடைய பக்தருடைய வீட்டில் வந்திருக்கிறோம். அவருக்கு எப்படி இருந்தது இந்த இல்லந்தோறும் குருஸ்தோத்திரம்? ஒரு புதுமையான நிகழ்ச்சி, அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதை நான் சொல்வதை விட அவருடைய திருவாயால் உங்களிடம் பகிர்வார்கள், அவரிடமே கேட்போம். மணிகண்டன், நீங்கள் சொல்லுங்கள், ராகவேந்திர பக்தர்களுக்கு உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்கள்.
குரு ஸ்ரீ ராகவேந்திரா நமக. அந்த இல்லந்தோறும் குரு இது வந்து நாங்கள் வந்து மந்திராலய யாத்திரை போக செய்வோம். மணி அண்ணா வந்து இப்படி வீடு இல்லந்தோறும் போகணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவ சொன்ன உடனேயே எனக்கு மனசில் தோணிச்சு. அதை என் வீட்டம்மாவும் அதை சொன்னாங்க, இப்படி பண்ணலாம், என் பையனுக்கு பிறந்த நாள் பண்ணுமா, பையனுக்கு பிறந்த நாள் பண்ணலான்னாங்க. உடனே நான் வந்து மணி அண்ணன்ட்ட கேட்டேன். அது என்னென்னா மொத மொத இல்லந்தோறும் குருஸ்தோத்திரம் படிக்க போன மொத நாள் காலையில் வந்து பால்துறை சாருக்கு வீட்டில், சாயங்காலம் எங்கள் வீட்டில் வந்து ஒரு பெருமையாக இருக்குது எனக்கு. இதோட ராகவேந்தர் தந்த பாக்கியம் இது பெரிய பாக்கியம் எனக்கு. இது நம்ம அவர் பக்தராக இருந்து எல்லாத்துக்கும் கிடைக்காம எனக்கு வந்து பெருசில் ரெண்டு மொதல் நாளே வந்தது. அதுதான் என்னோட இது. நான் வந்து ஒரு டைமில் கோயிலுக்கே போகாமல் இருந்தேன். இப்போ எனக்கு கூட இருந்த பசங்கள்லாம் கோயிலுக்கு போவாங்க, சென்னையில் இருக்கும்போது சரி, பாம்பேயில் இருக்கும்போது சரி. ஆனால் கோயிலுக்கே போகாமல் இருக்கும்போது ஒரு சின்ன ஒரு ராகவேந்திர ஃபோட்டோ வந்து என்னை வந்து ஆன்மீக நாட்டத்தை கொடுத்து ராகவேந்திரர் தான். கோயிலுக்கு போக ஆரம்பித்தது ராகவேந்திரா தான். இன்றைக்கி அவரை நினைக்காத நாள் இல்லை, வணங்காத நாளும் இல்லை. இதுதான் என்ன ஆன்மீக நாட்டத்தை கொடுத்து ராகவேந்திரா தான். குருங்கிற முறையில் தெய்வ இதில் வந்து நாட்டத்தை கொடுத்த அவர் தான்.
நிறைய விஷயங்கள் என்கிட்ட சொன்னார். அண்ணா, எனக்கு வந்து ராகவேந்திரர் அவ்வளோ விஷயங்கள் வாழ்க்கையில் நடத்தியிருக்காருன்னா எனக்கு அவர் தான் எல்லாம், நிறைய விஷயங்கள் இருக்குது சொல்லதுக்குன்னாரு. ஆனால் அவருக்கும் பால்துறை மாதிரி தான், நான் எழவில்லை போல் இருக்குது, எல்லாமே அகத்தில் இருக்குது, புறத்தை சொல்ல முடியல, அவ்வளவு ஆனந்தத்தில் இருக்காருன்னு நினைக்கிறேன். ராகவேந்திரர் கெட்டியாக பிடியுங்கள், கெட்டியாக பிடிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையை இன்னும் அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வார் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல இல்லத்திலே இதுபோல ஒரு பூஜையிலே சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். குமரி மந்திராலய மணிகண்டன். தற்போது மணிகண்டன் அவருடைய இல்லத்திலிருந்து நன்றி, வணக்கம்.